அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள் மோடி கா பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர்கள்லாம் எக்ஸ் தளத்தில் அவங்க பேர் பக்கத்தில் எப்படி சேர்த்தாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்திருக்காரு இவரோட குடும்பத்துல ஜாயின் பண்ணிட்டாரா அந்த குடும்பத்துல இருந்தா இப்ப வெளியே வந்துட்டேன்னு சொல்லிட்டாரு வேற ஒரு விஷயத்த சேர்த்திருக்காரு பண்ணிட்டாரு என்ன பண்ணிருக்காரு சே நோ டு ட்ரக்ஸ் அண்ட் டிஎம் கே சேர்த்திருக்காரு ஓகே இதுக்கு விதை போட்டது யாரு தெரியும்ல யாரு மோடி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து சௌகிதார் சவுக்கிதார் நான் இந்தியாவுடைய காவலன் அப்படின்னாரு பட் மணிப்பூர் மட்டும் மிஸ் பண்ணிட்டாரு மணிப்பூர் மட்டும் காவலன் இல்ல போல தெரியுது இப்ப அதே மாதிரி ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அந்த ட்ரெண்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி இப்ப நீங்க சொன்ன மாதிரி சே நோ டு ட்ரக் அண்ட் டிஎம்கே டிடி போடுறத பத்தி டிஎன்டி அங்க நிக்கிறாரு அவரு ஆமா எதுகை மோனை எல்லாம் வச்சு பேர் வச்சிருக்காரு ஏன்னா ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப இந்த டாஸ்மாக்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு எல்லாரும் பேசினாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தீம் இருக்கும்ல இந்த தீம் வந்து எடிங்க கையில எடுத்தது போதை என்ன ஜாஃபர் சாதிக்கு பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் டிஎம்கேக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது தமிழ்நாடு நிறைய போதைப் பொருட்கள் அதிகமாகுதுங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இப்ப ஜாபர் சாதி எப்ப கைது செய்ய போறாங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் ராஜஸ்தான் மாநிலம் தலைநகர் ஜெய்ப்பூர்ல தமிழ்நாட்டு அதிகாரிகள் தகவல் கொடுத்திருக்காங்க என்சிபி அதிகாரிகள் டெல்லிக்கு அவங்க முடிச்சு கரெக்டா வந்து புடிச்சிருக்காங்களா ஒரு பங்கால வந்து ஒரு தங்கி இருக்கா அவரு ஜெய்ப்பூர் வந்து இப்ப கண்ட்ரோல் பிஜேபி தான் இருக்கு ராஜஸ்தான் அங்க போய் ஒளிஞ்சிருந்திருக்காரு அதான் சேஃப்னு நினைச்சிருக்காரு அவரு இங்க தேட மாட்டாங்க நினைச்சாரா என்னன்னா ஜாபர் சாதிக்கு வந்து தேங்காய் துருவுனது அந்த ஹெல்த் மிக்ஸ் இதுலாம் வந்து ட்ரக்க பேக் பண்ணி நியூசிலாந்து ஆஸ்திரேலியா மலேசியா போன்ற நாடுகள் எல்லாமே கிடத்திருக்காரு ஒரு இதை எதிர்த்தியா புடிச்சவங்க இது என்ன திருவுணும் தேங்காய் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எதர்ச்சியா தான் புடிச்சிருக்காங்க புடிச்சு இல்லையே ட்ரக் மாதிரிங்கிறது மொபைம் புடிச்சு அதுக்கு போனா மேற்கு டெல்லியில கைலாஷ் பார்க் பக்கத்துலதான் உடனே இருந்திருக்கு அங்க போய் சர்ச் பண்ணி பார்த்ததெல்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக ட்ரக்ஸை வந்து பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிருக்காங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க அமித்ஷா கண்டலே மன்னாட்டிருக்காரு டெல்லி போலீஸ் அவர் தான் இருக்கு ஆமா ரெண்டாயிரம் கோடிக்கு ஓட்டிருக்காருன்றதான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கான தகவல் அதெல்லாம் தண்ணீர் திமுக அயலக பொறுப்புணையாக இருந்திருக்காரு அவரு அதாவது திமுக பெரிய கெட்ட பேர் அவங்களுக்கு வந்து ஸ்டாலினே சொல்லியிருந்தாரு நான் வந்து ரொம்ப சாஃப்டான சிஎம் நீங்க நினைப்பீங்க பட் போதைக்கு மட்டும் நான் ரொம்ப டெரர்லாம் பேசியிருந்தேன் அதாச்சும் காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஏடிஎம் கேக்காரங்க பிஜேபி எல்லாம் எடுத்து ஆமா ரொம்ப சாஃப்டா இருந்திருக்கீங்க போல இல்ல ரொம்ப டெரரா இருந்திருக்கீங்க போல இருக்கே போதைக்கு எதிராக ட்ரோல் பண்றாங்க இன்னைக்கு வந்து ஜாப்பர் சாதி கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஏற்கனவே அந்த குடோன்ல இருந்த மூன்று பேர் அசோக் முகேஷ் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செஞ்சாங்க இப்ப போன வாரம்லாம் அவருடைய வீட்டுல எல்லாம் போய் என் சி சோதனை எல்லாம் பண்ணி வீட்டுல நோட்டீஸ் எல்லாம் போனாங்க அவங்க ஜாபர் சாதிக்கு அம்மாலாம் போய் நோட்டீஸ் எல்லாம் கிழிச்சிட்டுலாம் வந்தாங்க அவங்களுக்கு கூட்டெலாம் போட்டு போனாங்க அந்த கூத்தினால் நடந்தது இப்போ அதெல்லாம் தாண்டி அவர் எங்கே இருக்காங்கிறத கிராக் பண்ணி பிடிச்சிருக்காங்க அவர் ஓப்பன் பண்ணா நிறைய பேர் மாட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லை சேர்ந்த சேர்ந்தவர் முக்கிய புள்ளிகளும் சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க அதெல்லாம் தாண்டி ஏடிஎம்கேக்குள்ளேயும் சின்ன லிங்க்லாம் இருக்கான் பிஜேபியில கூட ஆட்கள் மாட்டலாங்கிற மாதிரி இல்ல எல்லா பக்கமும் ஏன்னா நெட்ஒர்க்குங்கிறது வச்சிருப்பாங்க ஒரு கட்சியில முடி வச்சிருக்க மாட்டாங்கல்ல அதான் தண்ணி சினிமா துறையிலயும் சிக்குவாங்க எல்லாம் சொல்றாங்க அப்ப என்சிபி அதிகாரிகள் சினிமா வட்டாரத்திலையும் விசாரிக்கலாம் சில பேர்லாம் எல்லாம் அடிபட்டுகிட்டு இருக்கு அதே மாதிரி டிஎம்கேலயும் சில பேர் அடிபட்டுகிட்டு இருக்கு இப்ப ஜாபர் சாதி விசாரிக்கிறத பொறுத்து ஒரு ஓபன் பண்றத வச்சு இன்னும் நிறைய பேர் சிக்குவாங்கன்னு சொல்றாங்க ஒரு சீட்டு வாங்கறதுக்காக ஒரு மணிக்கு போயிருந்தாரு அண்ணா அறிவாலயத்துக்கு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப நான் மையத்துல இருக்கேன் யாருக்கும் நான் சார்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு டிவி எல்லாம் கோமா போட்டு உடைச்சாரு அது வந்து கலைஞர் டிவி தான் உடைக்கிறாரு டிஎம்கே உண்டுலன்னு பண்ணிட்டு இருந்தாரு பிரச்சாரத்திலயும் அத பத்தி எல்லாம் பேசினாரு ஊழல் மலிந்த ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்கு நல்லவங்க கையில வரணும் வாக்களிங்கன்னு சொல்லிட்டு சாமாக ஆயி சாமாக கூட கூட்டணி கூட்டணி எல்லாம் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தல சந்திச்சாரு பட் ஜஸ்ட் மிஸ்ல கோவை தெற்குல தோத்துட்டாரு அவரு அதற்கு பிறகு பிக் பாஸ் லைஃப் லைஃப் இந்தியன் நிறைய படம் நடிச்சிருந்தாரு அப்ப அரசியலுக்கு வந்து பேசுவாரு மக்கள் வந்து பிரச்சனை பிக்பாஸ்லாம் வந்து பேசியிருக்காரு இப்ப கோவை கோவையிலும் கேட்டாரு அதே மாதிரி தென்சென்னையும் கேட்டாங்க தென் சென்னை உன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தோம் சூரியனை தாண்டி திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க எதுக்கு டார்ச்சுங்க ஒரு சிம்பிளா வாங்கினாப்ல டிசம்பர் மாசம் அன்னைக்கு அறிவிக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அன்னைக்கே போய் எங்களுக்கு டார்ச் தேவைங்கறதெல்லாம் குத்தைக்கெல்லாம் எடுத்தாரு அவரு மொதல் ஆளா வாங்கி வேஸ்டா போச்சு இப்ப என்ன நடந்திருக்குன்னா மாநிலங்களவே எம்பி கமல்ஹாசன் கமல் ஓகே கமல்ஹாசனும் வந்து யாருடன் சேர வேண்டுமோ அவர்களுடன் இருக்கிறேன் ஓஹோ அந்த உடச்ச டிவிக்கு ஒரு சீட்டை வாங்கிட்டு சரி ஓகே ஆனா வந்து இப்ப வந்து அவர் நிலைமை அப்படி ஆயிடுச்சு டார்ச் வாங்கியும் சூரியன் கிட்ட ஆஃப் பண்ணிட்டார் டார்ச்சை அந்த என்ன சொல்றாங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு திமுக வேட்பாளர் சார்பாக பிரச்சாரம் பண்ண வருவாராம் அவரும் சொல்றாரு நான் வந்து திமுக சார்பாக இந்த தேர்தல் காலத்துல எங்கள் மக்கள் நீதி மையத்தை பிரச்சாரம் செய்வார்கள் எனக்கு வல்ல பரவாயில்ல எனக்கு வருவா பேச வேண்டியது அல்லதான் அதை நீங்களே சொல்லிருவீங்க நான் சொல்லல அது என்னன்னா அவருக்கு வந்து இப்ப ராஜ்யசபா சீட் மட்டும் கொடுத்துருக்காங்க அதானே மேட்ரு இதுதான் சரி இன்னொரு விஷயம் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு பலன் உம் கொச்சு ஆரம்பிச்சு என்ன அப்படின்னு கேட்டா நான் தான் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிட்டேன் சொல்லிக்கலாம் இல்ல போவார் இல்ல இவர் நாடாளுமன்றத்துக்கு அவரு போவார் போய் பேசுவார் நாடாளுமன்றத்துல கமல்லேதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு எம்பியா ஏன்னா ஒரு சீட் தான் இருக்கிறதுனால அவர் மேல நம்பிக்கை இல்ல போல தோத்துருவாருன்னு சொல்லி நீங்க கண்டிப்பா எம்பி ஆகணுமா அப்ப ராஜ்யசபா ஆர்ச்லதான் நிப்பேன்னு சொன்னாராம் அவரு உதேசனு நிக்க மாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டாராம் ஏன்னா இன்னும் கெட்ட பேர் ஆகும் என்னங்க நீங்க டிவி எல்லாம் உடச்சுட்டு உதீஷன் என்னங்க அப்படி அது வந்து திமுகவுக்கும் மனசு கிடையாது சரி ஜெயிக்கணும் அவ்வளவுதானே நீச்சமரிச்சு ராஜ்யசபா சரி கையில கையில சரி ஓகே அவர் மாதிரியே இன்னொரு நடிகரும் அரசியலுக்கு வந்தாருல விஜய் அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் அந்த கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கைக்கான விஷயத்தை நேற்று மகளிர் தின வாழ்த்துக்களோட தொடங்கி வச்சிருக்காரு அதுல வந்து வாட்ஸ்அப் லிங்க்கு அப்புறம் டெலிகிராம் லிங்க் வெப் ஆப் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரே வந்து முதல் ஆளா சேர்ந்துட்டு நீங்களும் சேர்ந்துருங்கன்னு சொல்லியிருக்காரு அதுல ஒரு உறுதிமொழி இந்த உறுதிமொழிலாம் ஓகேனா கட்சிக்கு சேர்ந்துங்கிற மாதிரி சொல்லி ஒண்ணு கொடுத்துருக்காங்க என்னன்னா விடுதலை போராட்ட வீரர்களை போற்றணுமா மொழிப்போர் தியாகிகள் தமிழுக்காக உயிர் நீத்தவங்களை எப்பவுமே நினைவில் வச்சுக்கணும் அப்புறம் இந்திய இறையாண்மையை மதிக்கணும் அரசியலமைப்பை மதிக்கணும் மத நல்லிணக்கம் சமூக நீதி எல்லாம் கொண்டு வந்துட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சொல்கிறீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்க போல தெரியுது ஜாயின் பண்ணல நம்ம தான் எதிர்கட்சி மாதிரி தானே எல்லா கட்சிக்கும் மிஸ்டு கால் கொடுத்து ஜாயின் பண்ண சொல்ல கட்சிக்கே நம்ம பண்ணலை இது இவ்வளவு கஷ்டமா இருக்கு இதுக்கெல்லாம் சேர முடியாது நம்ம எல்லா கட்சியும் வருத்தெடுப்போம் இன்னொரு விஷயம் என்னன்னா இவர் நேற்று வந்து ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல வந்து அந்த இது வந்து கிராஷ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் சரி பண்ணியிருக்காங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சு மணி நேரத்துல இருபது லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற இதை வந்து தாவேக்கா நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஓகே இப்பவே தமிழ்நாட்டில் பல கட்சிகள் கலக்காம அடைஞ்சிருக்காங்க ஏன்னா அறிவிச்சப்பவே பல பேருக்கு அள்ளு கிடையாது ஏன்னா திமுக வந்து மூணு பர்சன்ட்லாம் வந்திருக்காங்க ஆட்சி பிடிச்சிருக்காங்க மெஜாரிட்டி கிடைச்சா கூட வாக்கு செய்தியில மூணு பெர்சன்ட் தான் விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பெர்சன்ட் எடுத்துட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி தொங்கு சட்டம் ஒன்றாங்க அதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு போய் பேசுறாங்க அரசியல் வல்லுநர்கள் போக போக வந்து தெரியும் பாப்போம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் பக்கம் என்னன்னா அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அவங்க விருப்பம் பண்ணுவாங்க போறாராம் ஓபிஎஸ் ஆகா அதிமுக உரிமை மீட்பு குழுவோட ஒருங்கிணைப்பாளர்னு வேற போட்டுக்கிறாரு போட்டுட்டு விருப்பம் கொடுக்குறவங்களாம் வாங்க அண்ணட்ட வாங்கன்னு கேட்டிருக்காரு இதெல்லாம் தாண்டி கூட்டணி பத்தி பேசுறது ஒரு குழு அமைச்சிருக்காரு ஓஹோ ஃபன் பண்றாரு அதான் அவர் பங்குக்கு அவரு அரசியல் களத்துல இருக்கேன் கம்பு சுத்துறாரு அவருமே ஆமா இப்ப கேஸ் அது நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்கல்ல அதிமுக அந்த கொடியோட கலர் அதெல்லாம் யூஸ் பண்ண கூடாது இவர் பாட்டு அதிமுக உரிமை மீட்பு அது கேட்டா சொல்லுவார்ல அதிமுக மட்டும் நீங்க பயன்படுத்தினா நீங்க கேள்வி கேட்கலாம் அதிமுக உரிமை மீட்பு குழு மீட்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கோம்

நம்ம ஈடிக்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு நேரம் காலம் பக்கம் வேலை செய்யறதுங்கிறது இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து வேலை பார்த்துருக்காங்க அதுவும் அதிகாலை ஐந்து மணிக்கு எந்திரிக்கணுங்கிறதும் அவங்கள்ட்ட வந்து கற்றுக்கலாம் அஞ்சு மணி வீட்டுக்குள்ள வந்துருவாங்க அப்போ நாலு மூன்று மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க ப்ரோ அதனால நம்ம மெதுவாக எந்திரிச்சு குளிச்சுக்கலாம் எதிர்கட்சிகள் இல்லை அரசியல் கட்சிகள் வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம ரெடி ஆகணும்னு சொல்றேன் இடி முதல் உற்சாகமா இந்நேரமும் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு நான் சொல்ல வரேன் சரி சரி அவங்க வந்து இன்னைக்கு காலையில் சென்னை ஆதவ் அர்ஜுன் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய வீடு அலுவலகத்திலாம் ரைடு போயிருக்காங்களாம் டாக்குமெண்ட்லாம் எல்லாம் தகவல் வருது இன்னும் இடி ரைடு முடியல இன்னும் போக போதான்னு தெரியும் ஆமா நேற்று வந்து ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ரெண்டுமே தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி கேட்டது அவருக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு அவர் வீட்டில் வந்து ரைடு போயிட்டு இருக்குது இடி வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க சுறுசுறுப்பாக இங்கே தமிழ்நாட்டிலையும் பல மாநிலங்கள்லையும் போயிட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் என்னென்னா மதுரையில் சின்ன பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாட்டி இருக்காங்க அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஸ்திரீ புரஸ்கார் விருது அப்படிங்கிற விருது அப்போ பிரதமராக இருந்த கிட்ட வாங்கினாங்க ஏன்னா சிறப்பாக மகளிர் குழுக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு விருதெல்லாம் கொடுத்து அப்போ காலிலலாம் விழுந்தார் வாஜ்பாயே வந்து அவங்க காலில் விழுந்தாரு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருதெல்லாம் கூட கிடைச்சிது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கிட்ட வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல நாங்க அவங்களுக்கு வீடு கட்டித்தரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வரையும் அதுக்கான ஒரு சின்ன பணியை கூட அவங்க ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க கண்ணீர் மல்க அந்த பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க சரி மத்திய அரசுல இருந்து ஒரு விஷயம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இப்ப மாநில அரசு வந்து இந்த பட்ஜெட்ல கலைஞர் கனவு இல்லம் அந்த திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்கல்ல அதுல முதல் வீடா இவங்களுக்கு கட்டி கொடுக்குறோம் இந்த மாசமே அந்த பணி வந்து தொடங்கும்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காரு நேரில் போய் அதிகாரிகள் கொடுத்தாங்க ஓகே பிரதமர் மோடி வந்து அழுகுறாப்புல நிறைய பேர் வீடு கட்டி தரப்ப இந்த மாதிரி ஒரு வீடு எனக்கு இல்லைங்கிறது எனக்கு வாழ்நாள் முழுக்க வருத்தமா இருந்தது பட் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் இந்த மோடி எல்லாம் அழுதுட்டு இருந்தாரு அவரு பட் இவங்களோட அழுகை மத்திய அரசுக்கு மோடி கவர்மெண்ட் கேட்கல போல தெரியுது பத்மஸ்ரீ வேற வாங்கியிருக்காங்க வாஜ்பாயே ஒருத்தவங்க வந்து வந்து போறாங்கன்னா எவ்வளவு தூரம் முன்னணி வேலை பண்ணிருக்கணும் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க பிஜேபி அண்ணாமலை கவனிக்கலையா அவரு இதெல்லாம் கவனிக்க மாட்டாரு அவர் கூட்டணியில பிஸியா இருக்காரு தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்கோ அந்த அளவுக்கான வேட்பாளர்களை வெளியிட்டு இருக்காங்க காங்கிரஸ் முப்பத்தொன்பது வேட்பாளர்களை முதற்கட்டமாக இருக்காங்க அதுல வந்து ராகுல் காந்தி திரும்பியும் வயநாட்டில் வந்து போட்டியிட போறாரு அங்க ஆனி ராஜா டி ராஜாவோட மனைவி வந்து போட்டிடுறாங்க இருந்தாலும் இந்தியா கூட்டணியில இருந்தாலும் எதிர்த்து போட்டியிடுவேன்னு திரும்ப அங்க ஆனி ராஜா நிக்கி வச்சுக்கிறதுக்கு ராகுல் காந்தி ஜெயிக்க வைக்கிறதுக்கு தானா அப்படியா இது புது டெக்னிக்கா இருக்கு அதே மாதிரி வந்து இவர் பூபேஷ் பாகல் முன்னாள் முதல்வர் சத்தீஸ்கரோட முன்னாள் முதல்வர் ஆல்ரெடி எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கும் சீட் கொடுத்துருக்காங்க அப்புறம் வந்து கர்நாடகாவில் சிவராஜ்குமார் அவரோட மனைவி கீதா சிவராஜ்குமாருக்கு சிமோகா தொகுதி ஒதுக்கி இருக்காங்க சசி தரூர் திரும்பியும் திருவனந்தபுரத்தில் வந்து போட்டிடுறாரு வெயிட்டான கேண்டிடேட்ஸை முதற்கட்டமாக களமிறக்கி இருக்கு காங்கிரஸ் இருந்தா கூட பிஜேபி முதல் கட்டமாக நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் அறிவிச்சாங்க அதுல நாலு பேர் ஓடி போயிட்டாங்க வேற விஷயம் அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்களே இருந்தாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் களத்துல நிக்கிறாங்க பட் இங்க கம்மியா இருக்கேப்பா வீட்டு கம்மியா இருக்கு இதுல யாரும் ஓடாம மாதிரிதான் சொல்றாங்க சரி பாப்போம் எல்லா உயிரினங்கள் மேலயும் அளவு கடந்த அன்பு இருக்குன்னு காட்டுறதுக்காக இன்னைக்கு வந்து காசிரங்கா நேஷனல் பார்க்குக்கு அசாம்ல போயிட்டு நாங்க எல்லாருக்கும் டாடா காமிச்சிருக்காரு கரும்பு ஊட்டியிருக்காரு யானைகளுக்கு நல்லவேளை யானைகளுக்கு அக்பர்னோ மும்தாஜ்னோ பேர் இல்லை அதனால பிரச்சனை இல்லாம ஆன யானைகளுக்கு கரும்பு எல்லாம் கொடுத்துட்டு சவாரி அதுங்க மேல ஏறி போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து டெல்லி டெல்லியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு டெல்லியில டெல்லில இந்தர் லோக் அப்படின்னு ஒரு பகுதியில தொழுகை நடந்துட்டு இருந்திருக்கு நேற்று வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த மாஸ்கில் நிறைய பேர் அதிக அதிக அளவுக்கு அதிகமாக இருந்ததுனால வெளியே சில பேர் வந்து சாலையிலே வந்து இதெல்லாம் விரித்து தொழுகை பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்போ டெல்லி போலீஸை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் மனோஜ்குமார் தோமர் அப்படிங்கிறவர் வந்து தொழுகை பண்ணுறவங்கள காலால் உதைக்கிற ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு ஒரு மனிதத்தன்மையே இல்லாம தான் அவர் நடந்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் வந்து அவர் இப்போ டெல்லி போலீஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இருந்தாலும் இருந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க அவரோட வெறுப்பு வந்து யார் விதைச்சது பாஜக கவர்மெண்ட் விதைச்ச வெறுப்பு தான் இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் அமித்ஷா கண்ட்ரோலில் தான் டெல்லி போலீஸ் இருக்காங்க இதுதான் டெல்லி போலீஸ்க்கு மத்திய அரசு சொல்லி இருக்கா அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து காங்கிரஸை சேர்ந்தவங்க கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க அவர் வந்து இப்ப சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காதுங்கலாம் டெல்லி போலீஸ்ல இருந்து உத்தரவாதம் குடுத்துருக்காங்க உம் ஆனா இது நடந்திருக்கு ஓகே வங்கி ஊழியர்களுக்கு பதினேழு பர்சன்ட் ஊதிய உயர்வு கொடுக்க போறாங்கன்னா நேற்று வந்து மத்திய அரசு ஊழியர்கள் அப்புறம் ஓய்வூதியதாரர்களுக்கெல்லாம் நாலு பர்சன்ட் டிஏ போட்டாங்க இன்னைக்கு வந்து வங்கி ஊழியர்கள் பல லட்சம் பேர் பயனடைவாங்கிறாங்க ஆமா எட்டு லட்சத்துக்கும் அதிகமானாங்க இப்போ இது நேற்று வந்து ஒரு நாற்பத்தொன்பது லட்சம் இது ஒரு எட்டு லட்சம் ஐம்பத்தாறு லட்சம் அந்த அகவிலைப்படிங்கிறது ரிட்டையர் ஆன அந்த அறுபது லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க அவங்களுக்கும் வரும் ஆமா அப்போ ஒரு கோடி ஒரு கோடி மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடைக்கு போட்டுருப்பாங்க ஓகே இதெல்லாம் டிக் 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 டிஎம்கே கவர்மெண்ட்டே சீக்கிரம் அறிவிக்கலாம் எதை பழைய பென்ஷன்லாம் கொண்டு வரணும் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல ஆமா அது போராட்டம் பண்ணி தான் வாபஸ் வாங்கிறாங்க அவங்க அது இருபத்தாறு தானே அப்பதானே முக்கியம் அவங்களுக்கு அதுக்காக அப்ப வெயிட் பண்றாங்க போல அது பாத்துக்கிட்டு அறிவிப்பாங்க அப்ப இது முக்கியம் இல்லையா கடலப்பட்டு இருக்கு இதுல டிஎம்கேக்கு அப்படி சொல்ல வரல இதுல வந்து பாத்துக்கலாம்னு இருக்காங்க போல வேற ஏதாவது அறிவிப்பு வருதான்னு பாக்கணும் இன்னொரு விஷயம் வந்து அந்த ரஷ்யாவுக்கு ஆள் கடத்துறதெல்லாம் தகவல் வந்துட்டு ஆமா என்னன்னா வந்து ரஷ்யா கல்வி நிறுவனங்கள வேலைவாய்ப்பு வாங்கி தரோன்னு சொல்லிட்டு இங்கிருந்து சில ஏஜென்ட்ஸ் வந்து கூப்பிட்டு போயிடாங்களா கூட்டிட்டு போய் அவங்க பாஸ்போர்ட்லாம் எல்லாம் போடி வச்சுட்டு நீங்க போருக்கு போகணும்னு சொல்லிட்டு உக்ரைனோட எல்லைக்கு வந்து அனுப்பி விட்டுறாங்களா இந்த மாதிரி முப்பத்தஞ்சு பேர் இந்தியால வந்து சிக்கிருக்காங்களா அவங்க இப்போ இந்திய கவர்மெண்டோட உதவி வந்து கேட்டுருக்காங்க இப்ப சிபி இறங்கி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு விசாரிச்சதுல ராஜஸ்தானை சேர்ந்த கிறிஸ்டினோ அப்படிங்கிற நபர் தான் வந்து பல பேர் இங்க இருந்து ரஷ்யாவுக்கு வந்து கடத்தி கூட்டு போயிருக்காருனா இப்ப மத்திய அரசு இதுல ரொம்ப தீவிரமா இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது வேலை வாய்ப்பு வாங்கி தரும் ரஷ்யாலாம் சொன்னா நம்பாதீங்க அதை உங்களோட உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது இப்ப போனவங்களையும் மீட்டு கொண்டுறதுக்கான எல்லா முயற்சின்னு இருக்காங்களா அவங்க ஓகே அது இந்தியாலே வேலை வாய்ப்பு இருந்தா அங்க தேடி போக மாட்டாங்க பட் இது வந்து சீரியஸான விஷயம் தான் இங்க கூட்டணிக்கு வரும் தமிழ்நாட்டுல டிஎம்வி கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சிட்டாங்க காங்கிரஸ் தவிர காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங்ல நாளைக்கே முடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க ஆமா ஏன்னா வரும் வாரங்கள்ல தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் இருக்கு கே சி வேணுகோபால் வேற வராராம் சோ அதனால காங்கிரஸும் முடிஞ்சிடும் டிஎம்கே காங்கிரஸ் இன்னைக்கு நாளைக்குள்ள மேக்ஸிமம் முடிஞ்சிருவாங்க இன்னொரு என்னன்னா அதிமுக கூட்டணி கூட்டணியில பேச்சுவார்த்தை நடத்திட்டு

மகன் அன்புமணி வந்து பிஜேபி ஆசைப்படுறாராம் ஓஹோ உள்ளே ஒரு சண்டை போயிட்டு இருக்கா பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்களே வாரிசு அரசியல் எப்படி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் சி கே வாசனே ஏத்துக்கிட்டாங்க அதுவும் வாரிசு அரசியல் தான் சரி கோயல் அவங்க இருக்காங்க இல்ல கட்சி தலைவரே இருக்க கூடாதுன்னு ஒரு விதி வச்சிருக்காங்கல்ல அந்த விதியே இது உடைக்குது இல்ல சரி ஓகே அப்படியே பேசிட்டு இருக்கும்போது யூபி பக்கம் போனா ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு இங்கே நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பது வயது சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க அதே மாதிரி யூபியில் இது அடிக்கடி இருக்க ஒரு சம்பவமாக தான் இருக்குது சில தினங்களுக்கு முன்னாடி ரெண்டு சிறுமிகள் பதினாலு பதினாறு வயசுடைய ஒரே வீட்டில் இருக்க ரெண்டு சிறுமி சிறுமிகள் வந்து காணாமல் போயிருக்காங்க போலீஸ்கிட்ட புகார் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அலட்சியமாக தான் இருந்திருக்காங்க கடைசியில் எங்கன்னா ஒரு மரத்தில் வந்து தூக்கில் தொங்க விடப்பட்டிருந்திருக்காங்க இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும்போது தான் அவங்களை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த கொலை பண்ணி அதுக்கப்புறம் தூக்கில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்தது இது தொடர்பாக அவங்க அப்பா வந்து புகார் கொடுத்துட்டே இருந்திருக்காரு அவருமே இப்போ வந்து நேற்று வந்து என்ன ஆயிருக்காருனா அதே மாதிரி அதே மரத்தில் வந்து தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காரு இது தற்கொலையா இல்லை அதே மாதிரி மகள்கள் மாதிரியே இவங்களையும் கொலை செஞ்சுட்டாங்களான்னு வந்து இருக்காங்க பட் ரொம்ப மெத்தனை போக்காக தான் இருக்குது போலீஸோட நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா இப்ப பாஜக ஆட்சியில நீதி கேட்கிறதே ஒரு குற்றமா பாக்குறாங்க நீதி கேட்டு போறவங்களே ஒரு குற்றவாளியா மாத்தி இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு அவரும் வந்து சொல்லியிருக்காரு பட் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் தியாகத்துக்கு மறுபெயர் பெண்மை தானா பண்ணுனா தாண்டா தியாகம் நீங்களா பண்ண வைக்கிறது துரோகம் அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ண தக்காளி சாப்பாடு அப்புறம் ஏன்டா எல்லா தக்காளியும் ஒதுக்கி வைக்கிறேன் போது மோடிக்கு நன்றி சொல்லி சாப்பிடுங்கள் தமிழ் இசை எங்கம்மா நன்றி சொல்றது ஜிஎஸ்டிக்கு தான் திட்டுறாங்க பாஜகவுடன் கூட்டணி இல்லை இபிஎஸ் இது என் சேக்கிளார் கம்பராமாயணத்தின் மீது ஆணை இதோ வந்து வரும் இன்னைக்கு விருது வந்து ஒரு சீட்டு வாங்கி டி பாத்தீங்களா பார்த்தீங்களா என்னோட சாமர்த்தியத்தை பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி பத்தல பத்தலன்னா கூட ஒரு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க வாங்கிட்டு போக வேண்டியதான் குணவா கோவிலுக்கு போயிருவேன் சொல்லி புடிச்சு வச்சிருப்பான் அவரு ஆமா ஆனா வந்து அவர் குணவா கோவில இருந்து போராட்ட பண்ணுவேன் ஏன் ஆமா மக்களவை சீட்டு வாங்கியிருந்தா கூட நாடாளுமன்றத்துக்கு போவாரா போமாட்டாரான்னு ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருந்திருக்கும் இப்ப கன்ஃபார்மா போறாருங்கிற மாதிரி இருக்குல்ல ஆமா அதனால அவரு கொஞ்சம் ஹாப்பியா தான் இருப்பாரு அதனால வந்து இது மனிதர் மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிறதா அதையும் தாண்டி பிடிக்கமான கூட்டணி என்பதை அவர் சொல்றாரு ஆமா சரி அதே மாதிரி என்ன பக்கம் விஜய் அவர் வந்து இது ஒரு புனிதமான கட்சிங்கிறது தான் கட்சிக்காரங்களாம் சொல்லிருக்காங்க அவங்க சொல்லுவாங்க ஆனா அவங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க அதையும் தாண்டி இல்ல அவர் இருபது லட்சத்தையும் தாண்டி வாங்க இருபது லட்சம்லாம் எல்லாம் பத்தாவது எனக்கு ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சொல்லியிருக்காரு அதையும் தாண்டி புனிதமான கட்சி வாங்க கூப்பிட்டுருக்காரு அவரு எப்படி கனெக்ட் பண்ண பாத்தியா சரி ஓகே அந்த விருதை அப்பாடா அதையும் தாண்டி புனிதமானதுங்கிற விருதை வந்து கமலுக்கும் விஜய்க்கும் கொடுத்துட்டு நன்றி வணக்கம் இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டேக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு இப்போவே ஃபாஸ்ட் ட்ராக் டவுன்லோட் செய்து டேக்ஸியில் பயணம் செய்றவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி மிஸ் பண்ணிடாதீங்க உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு நம்ம அப்டேட் ஆகலைன்னா நம்மளை சுற்றி நடக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கலன்னா காணாம போயிடுவோம் அரசியல் சினிமா முதலீடு ஆன்மீகம் விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுழிகளை தெரிஞ்சிக்க விகடன் ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள் விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது நன்றி